ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று கூறுவார்கள். பண்ருட்டி அக்ஷயா செந்தில்குமார் குடும்பத்தினர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்தே கிட்டத்தட்ட இருபத்தோரு வருடங்களாக வடலூரில் அவர்களுக்கு சொந்தமான கல்யாண மண்டபத்தில் வள்ளலாருக்கு உகந்த பூச நட்சத்திரத்தன்று ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் அளித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த ஆறு மாதமாக பண்ருட்டி அரசினர் மருத்துவமனைக்கு அருகில் அமைந்துள்ள அவர்களின் அக்ஷயா மளிகை கடைக்கு முன்னால் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை ஏழு மணியில் இருந்து பண்ருட்டியைச் சார்ந்த பிரபல சமையல் கலைஞரை கொண்டு நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்கும் மூலிகைகள், அதாவது வாத நாராயண பொடி, வல்லாரை பொடி, தூதுவளை பொடி, முசுமுசுக்கை பொடி, மேலும் சில மூலிகை பொடிகளை கொண்டு தயாரிக்கப்படும் மருத்துவ கஞ்சி கஞ்சியை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். ஏராளமான பொதுமக்கள் இந்த மருத்துவ தன்மையுள்ள கஞ்சியை அருந்தி அவர்களின் சேவையை பாராட்டிவிட்டு செல்கிறார்கள். மேலும் அக்ஷயா செந்தில்குமார் அவர்களினுடைய தந்தையார் திரு ராமச்சந்திரன் அவர்கள் பண்ருட்டி வள்ளலார் சத்திய தர்மசாலையில் பத்து லட்சம் ரூபாய் செலவில் மண்டபம் அமைத்தும் தினசரி காலை டிஃபன், மதிய உணவும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் வழங்க ஏற்பாடு செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் நடமாடும் வேனில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று உணவு அளித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களின் பணி தொடர வாழ்த்துகிறோம்.